உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இந்த இனிய விநாயக சதுர்த்தி, கணேச சதுர்த்தி நன்னாளிலே உலகம் முழுவதிலும் விநாயக சதுர்த்தியை கொண்டாடுவதற்காக இணையத்தின் மூலமாகவும் இதயத்தின் மூலமாகவும் இணைந்திருக்கும் அன்பர்கள், பக்தர்கள், சீடர்கள், முக்கிய பிரமுகர்கள், கைலாயத்தின் குடிமக்கள் எல்லோரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இந்த கணேச சதுர்த்தி, விநாயக சதுர்த்தி நன்னாளில் மகா கணபதி பரம்பொருளை முழுமையாகச் சரணடைந்து மகா கணபதி பரம்பொருளின் பேரருள் பொங்க பரமசிவ பரம்பொருளின் அதி உன்னதமான வெளிப்பாடான மகா கணபதி பரம்பொருளின் வடிவாய் கணேச அனுக்கிரகமூர்த்தியின் வெளிப்பாடாய் உங்கள் அனைவருக்கும் எல்லா நன்மைகளும் பரமாத்வைதமும் மலர்ந்திட ஆசீர்வதிக்கின்றேன். பரமாத்வைத பிராப்திரஸ். மகா கணபதி பரம்பொருளின் பேரருளால் சர்வ மங்களங்களும் அமையட்டும். சர்வமங்கள பிராப்திரஸ்து, நித்திய ஆனந்த பிராப்திரஸ்து, சர்வ ஆனந்த பிராப்திரஸ்து, சகல ஐஸ்வர்ய பிராப்திரஸ்து, ஆரோக்கிய பிராப்திரஸ்து. மகா கணபதி பரம்பொருளின் மீது பக்தியும் மகா கணபதி ஞானமும் மகா கணபதி விஞ்ஞானமும் உங்கள் எல்லோருக்கும் அமைவதாகுக. ஓம்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.